இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அனைவரும் மனிதர்களால் கைவிடப்படக்கூடியவர்களாகவும், பெற்றோரால் கைவிடப்படக்கூடியவர்களாகவும், கணவனால் கைவிடப்படக்கூடியவர்களாகவும், பிள்ளைகளால் கைவிடப்படக்கூடியவர்களாகவும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானே, ஒருபோதும் நம்மை கைவிடாத இருக்கிற ஒரு நேசர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை பற்றி தான் இந்த காலவேளையிலே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறோம். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கூட இருக்கலாம். வீட்டிலே அமர்ந்து கொண்டு யார் என்னை விசாரிப்பார் இல்லை, யார் என்னை பார்க்க வருவது இல்லை, என்னுடைய வேதனைகளும் என்னுடைய பாரங்களும் என்னுடைய கவலைகளும் அதிகமாயிருக்கிறது என்று சொல்லி வீட்டிலே புலம்பிக் கொண்டு வேதனையோடு கூட அமர்ந்திருக்கலாம். ஒருவேளை வியாதி நிமித்தமாக கட்டிலே படுத்துக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் எங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு அன்பின் நற்செய்தியை இந்த காலவேளையில் நாங்கள் அறிவிக்கிறோம். உங்களை கைவிடாத ஒரு தேவன் இருக்கிறார். உங்களை நேசிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து சர்வத்தையும் உண்டாக்கின தேவனாக இருக்கிறார். வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் உருவாக்கின தேவன் அவர். இது எல்லாம் சிருஷ்டித்த தேவன் மனிதனையும் சிருஷ்டித்தார். பிரியமானவர்களே, மனிதனை சிருஷ்டித்த போது அவனை செம்மையானவனாக, நல்லவனாக, ஒழுக்கமுள்ளவனாக சிருஷ்டித்தார். ஆனால் அந்த மனிதனோ கீழ்ப்படியாமை என்கிற பாவத்திலே விழுந்து போன போது, பிரியமானவர்களே, அந்த கீழ்ப்படியாமல் பாவத்தினால தேவனோடு கூட இருந்த அந்த உறவை அவன் இழந்து போனான். கடவுளோடு இருக்கிற அந்த உறவை இழந்து போன பிற்பாடு, கடவுள் மனிதனுக்கும் கடவுளுக்கும் உறவை அறுந்து போன பிற்பாடு மனிதனை மீட்க வேண்டும் என்று தேவன் திட்டம் தீட்டினார் அன்றே. பிரியமானவர்களே, பாவத்திலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் அல்லவா? மனிதன் இன்றைக்கு மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அநேகர் குடிப்பழக்கங்களுக்கு அடிமைகளாகவும், புகைப்பழங்களுக்கு அடிமைகளாகவும், கஞ்சாவுக்கு அடிமையாகவும், இன்னும் மனிதன் அநேக பாவங்களுக்கு அடிமையாக கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, அநேகர் மொபைல் போன்ல ஆபாச படங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். மொபைல் அடிக்ஷன்ல அநேகர் அடிபட்டு மிகுந்த வேதனையோடு யார் என்னை இதிலிருந்து விடுதலையாக்குவார் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நீங்களும் அப்படி புலம்பிக் கொண்டிருப்பீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த செய்தி. பிரியமானவர்களே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்துக்கு வந்தார். இது உண்மை. தயவு கூர்ந்த செய்தியை கேளுங்கள். பாவிகளை ரட்சிக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்தார். பிரியமானவருடைய பிறப்பு தூய்மையான பிறப்பு. பாவத்திலே கிடக்கிற மனிதனை மீட்கவும், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை குணமாக்கவும், காயம் கட்டவும், அவர்களை விடுதலையாக்கவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். சமாதானம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்க, பாவத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை கொடுக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த முக்கிய நோக்கமே நம்மை மீட்பதற்காகத்தான்.
நாம் பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே ஜீவித்துக் கொண்டு மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் பிரியமானே, ஒரு நாள் முடிவு என்று இருக்கிறது, மரணம். அது யாராக இருந்தாலும் சரி, பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே ஜீவித்துக் கொண்டு நாம் ஒருவேளை இந்த உலகத்தை விட்டு போவோம் என்று சொன்னால் நமக்கு காத்திருக்கிறது ஒரு பெரிய அபாயம், நித்திய நரகம். பிரியமானே, எல்லாருமே பாவத்திலே கிடக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவனும் நீதிமான் இல்லை, எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை இழந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானே, பாவத்தினுடைய சம்பளம் மரணம். அது எந்த மனிதனாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, அது யார் பாவம் செய்தாலும் அவர்களுக்கு மரணம் காத்து கொண்டிருக்கிறது. இல்லை, நான் பாவம் செய்கிறேன், எனக்கு மரணம் வராது என்று யாரும் சொல்ல முடியாது. பிரியமானே, சரீர பிரகாரம் மரணம் இருக்கிறது, ஆத்மாவும் மரித்து கிடக்கிறது. ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய, பாவத்திலிருந்து உங்களை மீட்கக்கூடிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை அருகில் இருக்கிறார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்தார். பிரியமானே, பாவத்தினுடைய சம்பளமாகிய மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் கல்வாரி சிலுவையிலே. பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராய் இருக்கிறது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிரியமானே உங்களைப் போல என்னை போல ஒரு மனித சரீரத்தில் உலகத்துக்கு வந்தார். அவர் கடவுள், தேவன் மனிதனாக உலகத்துக்கு வந்து பிரியமானே மனிதனுடைய பாவத்தினுடைய தண்டனையாகிய மரண தண்டனையை, பாவத்தின் சம்பளமாகிய மரண தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே தொங்கினார். சிலுவையிலே அவர் ஆணியடிக்கப்பட்டார். சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். சிலுவையிலே ஜீவனை உயிரையே கொடுத்தார். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மை. அவர் சிலுவையிலே செத்தது உண்மை. செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தது உண்மை, சரித்திர உண்மை. பிரியமானவர்களே, அவர் மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பும் இலவசமாய் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய மனதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பக்கம் திருப்பி என்று சொன்னால் உங்களுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் நித்திய வாழ்க்கையும் நீங்கள் இந்த பொழுதே இப்பொழுதே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இலவசமாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தர ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனம் இருக்கிறதா? இல்லை மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டு நித்திய நரகத்துக்கு போகலாம் என்று இருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, நித்திய நரகம் நமக்கு அல்ல, அது சாத்தானுக்கு அவனுடைய தூதர்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கோ நித்திய வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா?
ஆயத்தமாயிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றே நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பில்லை. பிரியமான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்க வல்லமுள்ளதாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு பாவமே நான் செய்யவில்லை என்று சொன்னால் உங்களை நீங்களே வஞ்சிக்கிறதா இருக்கிறது வேதம் சொல்லுகிறது. நான் ஒரு தப்பும் செய்யவில்லை, ஒரு எறும்பு கூட மிதிச்சதில்லைன்னு சொல்லுவாங்க சில பேர். இல்லை பிரியமானவர்களே, நாம் எல்லாருமே பாவிகள் தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை விசுவாசித்து மனம் திரும்பி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பாவ மன்னிப்பையும் நித்திய வாழ்க்கையும் இலவசமாய் தருகிறார். அவரோடு கூட வாழக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு இலவசமாய் தருகிறார். எங்களுடைய ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு அன்பின் அழைப்பை நாங்கள் கொடுக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். வாருங்கள், அவர் மூலமாய் பாவ மன்னிப்பையும் நித்திய வாழ்க்கையும் பெற்று அனுபவிக்க கர்த்தர் இந்த காலவேளையில் உங்களை அழைக்கிறார். வாருங்கள், உங்கள் இருதயத்தை அவருக்கு கொடுக்க ஆயத்தமா? பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் இருதயத்தை கொடுக்க ஆயத்தமா? பிரியமானவர்களே, டிசம்பர் மாசம் வந்தோன்னு சொல்லுவாங்க கிறிஸ்துமஸ் பிறந்த நாள் என்று சொல்லி. உண்மையான கிறிஸ்துமஸ் எது தெரியுங்களா? பாவியான ஒரு மனிதனுடைய இருதயத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறப்பதே உண்மையான கிறிஸ்துமஸ். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க உள்ளத்தில் பிறப்பதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இன்றைக்கே உங்கள் உள்ளத்தை அவரை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இதுதான் கிறிஸ்துமஸ். நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் எங்கள் அருகில் வரலாம், எங்களுடைய கைப்பிரதிகளை வாங்கி வாசிக்கலாம். அது மாத்திரமல்ல, நாங்கள் அதுல விலாசம் இருக்கிறது, அந்த விலாசத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படி தொடர்பு கொள்வது என்று சொன்னால் மேலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியும் நித்திய வாழ்வுக்குரிய சத்தியங்களையும் உங்களுக்கு அதிகமாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கவும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி இன்னும் நீங்கள் அதிகமாய் தெரிந்து கொள்ளவும் உங்களுக்கு வழிவகுக்கும். இன்றைக்கே கடைசி நாள். யாரும் எனக்கு சொல்லவில்லை, யாரும் எனக்கு இதை பற்றி சொல்லவில்லை என்று ஒரு நாள் நீங்கள் போய் மேலே நியாயத்தீர்ப்பு நாளிலே கேட்க முடியாது, சொல்ல முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். பிரியமானவர்களே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்தார். இனி மறுபடியும் வரும்போது அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார், நியாயாதிபதியாக வரப்போகிறார், ராஜாதி ராஜாவாக வரப்போகிறார். பிரியமானவர்களே, அவர் வரும்போது அவரோடு கூட செல்ல ஒன்னே ஒன்று, அவரை ஏற்றுக்கொண்டிருந்தால், ரட்சிக்கப்பட்டிருந்தால் அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்று சொன்னால், இல்லை எனக்கு இந்த இயேசு எனக்கு வேண்டாம் என்று நீங்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி என்று சொன்னால், பிரியமானவர்களே, நியாயத்தீர்ப்பு என்று ஒரு நாள் இருக்கிறது. அந்த நியாயத்தீர்ப்பு நாளிலே நாம் எல்லாரும் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அந்த நியாயத்தீர்ப்புக்கு நீங்க இந்த கிராமங்க மக்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த காலவேளையில நாங்கள் ஒலிபெருக்கின் மூலமாக உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மனம் திரும்பி அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் சொன்னால் உங்களுக்கு பாவ மன்னிப்பையும் நித்திய வாழ்க்கையும் இலவசமாய் தருகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.